Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன கபடிப்பீங்க? முடிஞ்சு போன சீசன் நிறைய பேசிட்டு இருக்கோம். தமிழ் தலைவாசை பற்றிலாம் நிறையா போட்டிருந்தேன். என்னோட ரிலீஸ் லிஸ்ட்லாம் நேற்று வாய்ப்பு இருக்குன்னு அதை பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துருங்க. இப்போ என்ன பேச போகிறேன், PUNERIPALTAN ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், கப்பு ஜெயிச்சதுக்கப்புறம் ஜாஸ்தி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பெருசாக பண்ணலை. இப்போ எல்லாரும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்திருந்தாங்க. அது ஆல்ரெடி பிசி ரமேஷ் பேசுகிறது போட்டிருக்கோம். இப்போ ASLAMINAMDAR கேப்டன் என்ன சொன்னாருன்றதை நான் சொல்கிறேன். எந்த அளவுக்கு அவங்க அனலைஸ் பண்ணாங்க, எப்படி கப்பு ஜெயிச்சாங்கன்றதை கேள்விக்கெல்லாம் அவங்க பதில் சொன்னாங்க. அண்ட் வெரி இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப நல்லா இருந்தது அது. அண்ட் அவங்க மேனேஜ்மெண்ட்லேருந்து டீம் டைரக்டர் வந்திருந்தார், எல்லாருமே வந்திருந்தாங்க, நல்லா இருந்தது. கேள்விகள் சில விஷயங்கள் கடற்கடன்னு சொல்லிடுறேன். அண்ட் ஒருத்தர் கேட்டார் எடுத்தோன்னே, அப்புறம் அஸ்லாம் கப்பு டிராஃபிக் இல்லாமல் உனக்கு மேட்ச் மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் வேறு ஒரு அவார்டு கிடச்சித, அதை டீம் சப்போர்ட் எப்படி பண்ணாங்க, அது கிடைக்கும்னு நினச்சேன், என்ன நினைக்கிறேன்னாங்க. அவர் சிரிச்சிட்டே சொன்னார், இதுதான் ஒரு டீம் மேன் டீம் கேப்டனுங்கிறது. என்னன்னு சொன்னார்னா, ஃபைனலுக்கு அப்புறம் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, தெருக்கு அவார்டு என்ன, அதான் உனக்கு ஒரு அவார்டு இருக்குன்னு. நான் அவங்ககிட்ட சொன்னேன், மேபோலா பங்கஜ் மோஹிதே தானே ஃபைனலில் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க, நான் ஒன்றும் அவ்வளோ ஃபைனல் பர்ஃபார்ம் பண்ணலையே, எனக்கு எதுக்கு அவார்டு? நம்ம தான் சொன்னாங்க, இல்லை இல்லை, you got the most valuable player அவார்டுனாங்க. நான் ஷாக் ஆகிட்டேன் அப்படின்னாரு. ஆமாம், ஏன்னா என்னோட கேப்டன்சி பார்த்து பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கேப்டனாக இருக்கும்போது என்னோட பர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக நான் பிரேக் பண்ணி தான் ஆகணும். நான் வெறும் நான் தான் எல்லாம் பண்ணுவேன்னு நினச்சிட்டு இருந்தேன்னா மற்றவங்களை அணைச்சி கூப்பிட்டு போக முடியாது. அதனால தான் என்னோட பர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு டீம் அணைச்சி கொண்டு போனால் கோச்சஸ் சாப் என்ன சொன்னால் அதை தான் கண்டினியூ பண்ணி பண்ணேன் நான் ஃபுல்லு. அது ஒரு வேளை ஸ்டார் ஸ்போர்ட்ஸுக்கு பிடிச்சதோ என்னமோன்னு எவ்வளோ அம்புலாக சொல்கிறார் பாருங்க. எவ்வளோக்கு அந்த மனுஷன் 168 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு மொத்தமாக. கேப்டன் கப்பு ஜெயிச்சது இல்லாமல் ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் தோத்தாங்க. 168ல் 140 சம்திங் ரைடு பாயிண்ட்டும் 25 சம்திங் டேக்கிள் பாயிண்ட் வர சொன்னாங்க. அதனால் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஒரு வேளை என் கேப்டன்சி பிடிச்சி கொடுத்தாங்க பிறகுன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அப்புறம் இன்னொருத்தர் இந்த சொன்னது தான் அதே கேள்வி கேட்டேன். அப்புறம் அஸ்லாம் ஆல்ரவுண்டராக நீ வந்து 140 ப்ளஸ் பாயிண்ட் ரைட்லேயும் டேக்கிளில் 25 ப்ளஸ் பாயிண்ட் எடுத்துட்டேன், அந்த பாயிண்டில் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது, எந்த அளவுக்கு உன் பிளேயர்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, உன்னோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், kabaddi played by 7 players, 7 players சேர்ந்தால் விளையாடுறது, எல்லாரோட சப்போர்ட் வேணும் நமக்கு ஜெயிக்கிறதுக்கு, ஒரு இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்ஸ் கிடையாது, எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, பெஞ்சில் இருந்தவங்க கூட அவங்க எல்லாருமே கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ப்ராக்டிஸில் அவட்ட எப்போ போய் யார் யாருக்கு சான்ஸ் கொடுத்தோனோ எல்லாரும் முகம் சொல்லிக்காமல் வந்தாங்க. So it's a team game, எல்லாரோட சப்போர்ட் இருந்ததுனால தான் நாங்கள் கப்பு ஜெயிக்க முடிஞ்சது. என்னோட பர்ஃபார்மன்ஸை விடுங்க, பட் கப்பு ஜெயிக்கணுங்களுக்கு டீமுக்காக தானே நாங்கள் விளாட்றோம் அப்படின்னாரு. ரொம்ப நல்லா இருந்தது அவர் சொன்னது. அப்புறம் இன்னொரு கேட்டார், PKL9 போன சீசன் ஃபைனல் வெரி க்ளோஸாக வந்து தோத்துட்டீங்க, ஆனால் இந்த சீசன் நீங்கள் கப்பு ஜெயிப்பீங்கன்னு எதிர்பார்த்தீங்களான்னு அஸ்லாமா கேட்டாங்க. ASLAMINAMDAR சொன்னார், ஆமாம், நாங்கள் வந்து எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணோம், ஒரே பாயிண்ட் தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது தில்மேத்தா வின்னிங் பஸ் கப்பு செய்ய அண்ட் வின்னிங் வின்னிங் தான் மக்கணும் நினைக்கணும், சிர்ஃப் வின்னிங் ரக்கனா தில்மேனார். மனசுக்குள்ளே வின்னிங் மட்டும் தான் வச்சு ஒவ்வொரு மேட்சும் ஒவ்வொரு கேமாக தான் நாங்கள் போனோம். வின்னிங் is very important நான் சொன்னேன். நெவர் செட் நாங்கள் கப்பு ஜெயிச்சே ஆகணும்னு நான் யாருக்கும் ப்ரெஷர் போடல, கோச் எனக்கு ப்ரெஷர் போடல, மேனேஜ்மெண்ட் போடல, நானும் அந்த ப்ரெஷர் எடுத்துக்கல. ஒன் அட் அ டைம், ஒரு மேட்ச் அட் அ டைம், ஒவ்வொரு மேட்சும் ஃபைனலாக விளையாடுவோம்னு நினச்சோம். அதுபடி தான் நாங்கள் வந்தோம். சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஃபேன் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஹியூஜ் ஃபேன் சப்போர்ட். எங்கள் டீமுக்கு இல்லை, எல்லாருக்குமே கபடிக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இன்னும் பண்ணுங்க, அடுத்த ஜெனரேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி PKL matches. இன்னும் நிறைய நிறைய அவங்களாம் பார்த்து அவங்களும் கற்றுக்கணும். அண்ட் ஃபேன்ஸை ரொம்ப ரொம்ப thanks பண்ணார். ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ஹம்பிளாக சிம்பிளாக பேசினார் அவர் பதில் சொன்னது. அண்ட் அப்புறம் அவங்க லாங்குவேஜில் வேறு நிறைய கேள்விகள் கேட்டாங்க. இதே கேள்வி தான் கேட்டாங்க. ஸோ அதை வேறு என்ன திருப்பி ரிப்பீட் பண்ணிவிட்டு அவர் சொன்னார், அடுத்த சீசனுக்கு we are getting ready அப்படின்னு சொன்னார். ரொம்ப நல்லா இருந்தது கேட்குறதுக்கு. ஸோ இதுதான் அவரோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். இதை பார்க்கணுன்னா யூடியூப் சேனலில் இருக்குது, நிறைய சேனலில் நீங்கள் பார்க்கலாம் அவங்க என்ன பேசுனாங்கன்னு. அதோட டிரான்ஸ்லேஷன் தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அந்த பிசி ரமேஷ் சொன்னதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். SHADLU மாதிரி பிளேயரெல்லாம் நாங்கள் 3 சீசன் வரைக்கும் கண்டினியூஸாக விளையாட வைக்கலாம், அந்த அளவுக்கு அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவர்னு சொன்னார். ஸோ I think next 3 season அவர் இங்கே தான் இருக்க போகிறார் PUNERIPALTANல நினைக்கிறேன். எனிவே, அண்ட் அந்த இது பார்க்கணும்னா அதை போய் பார்த்துருங்க. பிசி ரமேஷ் கோச் என்ன சொன்னார், அவர் ஈரான் வரைக்கும் போனாராம் ஷாதுல்கிட்ட பேசுறதுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு போயிருக்காங்கன்னு. ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். பொறுமை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you.